Perumal என்றாலே சனிக்கிழமை விரதம் மிகவும் முக்கியம். சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது புரட்டாசியில் வரும் சனிக்கிழமை விரதம். இந்த மாதம் முழுவதும் பெருமாளுக்கு உகந்த மாதம்தான். ஆனால் புரட்டாசியில் வரும் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபடுவதால் நமக்கு நன்மை மட்டுமே நடக்கும். தடைகள் அகன்று வளம் பெற்று செல்வம் குறையாமல் வாழ்வார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு விரதமிருந்து மாவிளக்கு ஏற்றி தழிகை செய்து பெருமாளை வழிபட்டால் சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். யமபயத்தை போக்கி பெருமாள் நாம் கேட்கும் வரங்கள் அனைத்தையும் அள்ளித் தருவார். ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் போதும். வருடம் முழுவதும் விரதம் இருந்த பலன் கிடைக்கும். மாலையில் பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது சிறந்தது. அன்னதானம் செய்வதன் மூலம் பெருமாளின் பரிபூரண அருள் கிடைக்கும். வழக்கமாக சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவது சிறந்தது. ஆனால் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரையும் பெருமாளையும் சேவித்தால் நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நம் பாவங்கள் அழிந்து வாழ்க்கை முன்னேறும். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்ப்பது நன்று. மாதம் முழுவதும் தினமும் காலை மற்றும் மாலையில் பெருமாள் கோவிலுக்கு செல்வது மிக நல்லது. மாலை நேரங்களில் பகவத்கீதை, திவ்ய பிரபந்தம் போன்றவற்றை பாராயணம் செய்தால் மன நிம்மதி கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் வரும் ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாளில் வீட்டில் தளிகை போட வேண்டும். அதாவது பெருமாளுக்கு விரதமிருந்து அன்றைய தினத்தில் மற்ற காரியங்கள் எதுவும் செய்யாமல் பெருமாளை மட்டுமே நினைத்து மனம் உருக வேண்டும். நெற்றியில் பெருமாளின் திருமண் அணிந்து கொண்டு ஓம் நமோ நாராயணாய என்றும் கோவிந்தா கோவிந்தா என்றும் சொல்லியபடி இருக்க வேண்டும். ஒரு பித்தளை அல்லது செம்பிலான சொம்பை சுத்தம் செய்து அந்த சொம்பில் நாமமிட்டு துளசி மாலையை சுற்றி கொள்ள வேண்டும். அதில் சிறிது அரிசி, ஓரிரு நாணயங்களை இடவும். அதை வைத்து பெருமாளிடம் வேண்டவும். பின்னர் அந்த அரிசியை நைவேத்தியத்திற்கு பயன்படுத்த வேண்டும். இது தவிர நைவேத்தியமாக வாழை இலையில் புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயாசம் என நைவேத்தியம் வைத்து பெருமாளுக்கு வடை மாலை சாற்றி வழிபட்டால் சிறந்தது. பூஜையில் துளசி தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்துடன் பச்சை கற்பூரம் சேர்த்து வழக்கம் போல தேங்காய் உடைத்து சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும்.
நாம் சமைத்த அனைத்து உணவுகளில் இருந்தும் சிறிதளவு எடுத்து காகத்திற்கு உணவளித்து பிறகு நாம் உண்ண வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் நம் வீட்டிற்கு அருகில் இருக்கும் நண்பர்கள், குழந்தைகள் அனைவரையும் அழைத்து அவர்களையும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமம் சொல்லச் சொல்லி அவர்களுக்கு வயிறார உணவளிக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் கூறும் கோவிந்தா என்ற நாமத்தின் மூலம் பெருமாள் நம் வீட்டிற்கு வந்து அருள்வார்.